ராகவ் வந்து அபியை ஒரு மாதிரி நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அபி இருந்துக்கிட்டு, என்ன ராகவ் என்னையவே பார்த்துட்டு இருக்கீங்க, என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க, எதுக்கு இப்படி நின்று பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அபி, நீ வந்து பொட்டிக்கு நம்ம ஆஃபீஸ்லேயே வைக்க போறல்ல, இன்னைக்கு நாளும் நல்ல நாளாக இருக்கு, அதனால நீ என் கூட ஆஃபீஸ்க்கு வா, பொட்டிக்கும் மாற்றி அங்கவே வச்சிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே அபிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ரெண்டு பேருமே பேசிட்டு கீழே போகிறாங்க. அனு வந்து நெயில் பாலிஷ் வச்சுட்டு இருக்காங்க. அபி இருந்துக்கிட்டு எனக்கும் நெயில் பாலிஷ் வச்சு கொடுக்கா அப்படின்னு சொல்றாங்க. அனு வந்து அபிக்கு நெயில் பாலிஷ் வச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல பஜ்ஜி வந்துடுது. அபிக்கு அந்த பஜ்ஜி பார்த்த உடனே சாப்பிடணும் போல, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்ல போய் எடுக்க போறாங்க. அந்த டைம்ல ராகவ் பார்த்துட்டு, ஒரு நிமிஷம் நில்லு அபி, பஜ்ஜியை நீ எடுக்கக்கூடாது, இப்பதான் நீ வந்து நெயில் பாலிஷ் வச்ச அந்த ஈரமே வந்து காஞ்சிருக்காது, அதுக்குள்ள நீ பஜ்ஜி எடுத்து சாப்பிட்டனா உனக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடும், இங்க பிளேட்டை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து அபிக்கு ஊட்டி விடுறாங்க. இதை பார்த்த முரளி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, ச்சே நம்ம என்னென்னவோ பண்றோம், இவங்க ரெண்டு பேரும் பிரியணும்னு நினைக்கிறோம், ஆனா இவங்க ரெண்டு பேரும் இருக்க இருக்க நெருக்கம் தான் அதிகமாகுது. முரளி வந்து மனசுக்குள்ளேயே இவங்களை இப்படியே விடவே கூடாது, ராகவை வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடணும், அடுத்த பிளான் போடணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. என்ன பண்றாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.